Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு ஏற்ற மாதிரி பால், சர்க்கரை, அடுப்பு எதுவுமே இல்லாமல் ரெண்டே நிமிஷத்தில் இன்ஸ்டன்ட்டான பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காவை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கரெக்டாக முக்கால் கப் அளவுக்கு தேங்காய், இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் முத்தின தேங்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பால் நல்லா வரும். நம்ம அரைச்ச தேங்காவை ஒரு ஜன்னியில் சேர்த்துட்டு அதோட பால் மட்டும் பிழிஞ்சு தனியாக எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காவுக்கு மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக இந்த பாயாசத்தை குடிக்கலாம். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி தேங்காவை அதிகமாக சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது ஃபஸ்ட் டைம் நம்ம பால் எடுக்கிறோம். இந்த புளியரை எல்லாத்தையும் திரும்பி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னொரு டைம் நம்ம பால் எடுத்துக்கலாம். மொதல் பால் நல்லா கெட்டியாக இருக்கும், இது இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சது கூடவே இன்னும் ஒரு ஒரு கப்ல இருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதையும் ஜன்னியில் சேர்த்துட்டு பாலை நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். தேங்காவில இருந்து ரெண்டு டைம் மட்டும் பால் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். நம்ம பாயாசத்துக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதுதான். இது badam pisin. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கடைகள்லையுமே கிடைக்கும். இந்த badam பிசின்லேருந்து ஆறு டு ஏழு பீஸ் மட்டும் எடுத்து தண்ணியில் ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். ஒரு அரை கப் தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இரநூறு எம்எல் தண்ணியில் நைட்டே நான் badam பிசினை ஊற வச்சு வச்சிருக்கேன். நான் செய்தது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க ஆறு பீஸ் badam pisin தான். அதுக்கே எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க, நல்லா பனித்துளி மாதிரி இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல இருந்தா நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். நைட்டே ஊற வச்சிருங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். நைட்டு ஊற வைக்க முடியலன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு எப்போ வேணாலும் ஊற வச்சுக்கோங்க, நல்லா ஊறி வந்துடும். லைட்டாக கட்டிகள் பட்ட மாதிரி இருக்கும். ஒரு ஃபோர்க் வச்சு இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் கூட கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு தேங்காவுக்கு கால் கப் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நீங்கள் சுகர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்கன்னா அரை கப் அளவு கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரை இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி வரணும். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் சர்க்கரை சேர்க்குறீங்கன்னாலும் கால் கப்ல இருந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த badam பிசனையும் உள்ளே சேர்த்துக்கலாம். badam pisin வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிடும். இதை நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா badam pisin, அதை ஃபுல்லாக அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அப்படி உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு மூணாக கட் பண்ண அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. அவ்வளோதான், சூப்பரான payasam ரெடி. இதை நீங்கள் அப்படியும் சர்வ் பண்ணலாம், இல்லைனா ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சம்மருக்கு முக்கியமாக எல்லாரும் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எல்லாருமே எடுத்துக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி.
மறக்காமல் இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பாய்.